ஹலோ மக்களே, நம்ம bigg bossல ஒரு அதிரடியான ஃபன் டாஸ்க் ஒண்ணு இறக்கப்பட்டிருக்கு. அதாவது நைட்டு தான். சோ இன்னைக்கு டாஸ்க் பாதிலேயே நிறுத்தப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே காஸ்டியூம்ஸ் எல்லாமே மாத்தியாச்சு. சோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த டாஸ்க் வந்து நைட்டு வைக்கப்படுது அப்படின்றது. சோ நம்மளோட கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே இந்த ராஜா ராணில போட்டி பொறாம வன்மம் அப்படின்னு மெயினா இந்த Manjariயோட இரிட்டேட்டிங் குரல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து கேட்காம ரொம்ப ஃபன்னான ஒரு கேம் வந்து ஆட போறாங்க அப்படின்றதான். சோ என்ன அப்படின்னா கார்டன் ஏரியால தான் இது வந்து வைக்கப்பட்டிருக்கு. சோ அவங்க வந்து அழகா ஒரு வாட்டர்ல இவங்க வந்து பேப்பர்லயே கப்பல் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த டேபிள் ஃபேன் மூலமா வந்து அதை ஸ்டார்ட்ல இருந்து எண்ட் பாயிண்ட் கொண்டு வரணும் அப்படின்றதான் task. So boys team girls team ரெண்டு பேருமே பிரிஞ்சு ரொம்ப அழகாவே வந்து அவங்களோட கேம் பிளே பண்ணிருக்காங்க. அதாவது deepak இங்க பசில் அடுக்குறாரு, விஷால் வந்து பேப்பர் போர்ட் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, மத்தவங்க எல்லாம் அப்படியே சுத்தி சுத்தி, அதாவது ஒருத்தர் போய் எடுத்தோம்னா அடுத்த ஆள் போகணும், இந்த மாதிரியான விஷயங்கள். சோ முத்து, ரஞ்சித், அப்புறம் ரயான் இவங்க எல்லாருமே வந்து சுத்தி சுத்தி அவங்களோட கேம் பிளே ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் கேர்ள்ஸ் டீமும். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாய்ஸ் டீம் எப்பவுமே ஒரு டாஸ்க் அப்படின்னு வந்தா வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய என்கரேஜ்மெண்ட் ஒண்ணு. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு யூனிட்டி அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். ஒரு பதட்டம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் அவங்ககிட்ட பெருசா நம்மளால பார்க்க முடியாது. அது வெற்றியா தோல்வியா ஈஸியா எடுத்துட்டு போலான்றதா அவங்களோட ஒரு பெரிய பிளஸ். ஆனா பெண்கள் அணி இதுக்கு அப்படியே நேர்மாறு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு விஷயத்த தோத்துட்ட அப்படின்னா உடனே ஒன்னாலதான் தோத்தாங்க, நீ ஏன் அவசரப்பட்ட, நீ ஏன் போறேன்னு சொன்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாத்தையும் ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது யூனிட்டி அப்படின்ற ஒரு விஷயங்கள் சுத்தமா அவங்களுக்குள்ள கிடையாது அப்படின்றதா. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்களும் கிடையாது. அதாவது நாம செஞ்ச தப்ப நம்மளே ஓகே இதுல இது தப்பா இருக்கும் அப்படின்னு ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட்டுமே கிடையாது அப்படின்றதான் வந்து நம்மளால பார்க்க முடியுது. சோ இதுலயுமே அதாவது இந்த ஒரு ஃபன்டாஸ்க்லயும் யார் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்மளோட பாய்ஸ் டீம் தான் வெற்றியை தட்டி தூக்கி இருக்காங்க அப்படின்றது. பெண்கள் அணியினர் எப்பவும் போல கதறிக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் குறை சொல்ற மாதிரி மூஞ்ச உருன்னு வச்சிட்டு இருக்காங்க அப்படின்றதான். சோ இந்த ஒரு ஃபன்டாஸ்க் ஃபன்னாவே அமைஞ்சிருக்கும். அது யாருக்குன்னா பெண்கள் அணியினர் இதை பார்த்து என்ன ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எபிசோட் வரைக்கும் பொறுத்து இருந்துதான் ஆகணும் மக்களே. சோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்றத கொஞ்சம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. ஏன்னா லைவ்ல பயங்கர மொக்கையா டாஸ்க் போயிட்டு இருக்கு. ராஜா சைட்ல இருந்து எல்லாரையும் தூக்கி கொண்டு ராணி வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னா மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி ராஜா ராணியவே வேண்டான்ற முடிவுக்கு அருண் வந்து புரு புது புரட்சி அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து கையில எடுத்து ஒரு போராட்டம் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது. ஏன்னா jefrey வந்து காலையில அவரை முதுகுல அடிச்சிட்டாராமா, அந்த ஒரு காரணத்தினால நான் வந்து டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன், ஐ மீன் ஒரு ராஜாவுக்கு நான் சப்போர்ட்டிவா வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி உள்நாட்டு சதி, உள்நாட்டிலேயே ஒரு பெரிய குழப்பம் அப்படின்றது ஆண்கள் அணியினர்ல வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான். இந்த பக்கம் Manjari ரொம்ப இரிட்டேட்டிங்கான ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அந்த சத்தம் யாரையுமே பெர்ஃபார்ம் பண்ண விடுறது கிடையாது. ராணி என்ன சொல்றாங்க அதை கேட்கறதே கிடையாது. ராஜகுரு என்ன சொல்றாங்க அதையும் கேட்கறது கிடையாது. ஒரு வேலையால பணிப்பெண்ணா இருக்கக்கூடிய சௌந்தர்யா சும்மா பேச நீ சிரிக்க கூடாது, நீ பேசவே கூடாது அப்படின்னா அப்ப அந்த கேரக்டர் அங்க இருந்து என்னதான் பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றது தெரியல. எல்லா கேரக்டரும் பெர்ஃபார்ம் பண்ணும் போதும் படைத்தளபதின்ற பேர்ல எல்லாரையும் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி யாரையும் பெர்ஃபார்ம் பண்ண விடாம Manjari வந்து பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் எல்லாராலையும் பார்க்கப்படுது. அது அங்க இருக்கவங்களுக்கு பயங்கரமா இரிட்டேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத சொல்லிருங்க மக்களே.